நான்காவது படத்துல ஆறாவது படத்துல கொடுத்துட்டாங்க சாமி. ஏஓவின் மதிப்பு பத்து சென்டிமீட்டர்,
பத்து சென்டிமீட்டர்.
ஓபியின் மதிப்பு பிபியின் மதிப்பு ஏக்யூவின் மதிப்பை கேட்கிறாங்க. இப்ப இந்த முக்கோணம் பார்க்கும்போது வடிவொத்த முக்கோணம் மாதிரி இருக்குது. இந்த வடிவொத்த முக்கோணத்துல பொது புள்ளி எதுன்னு பாருங்க. ரெண்டு முக்கோணம் மீட் பண்ணக்கூடிய பொது புள்ளி ஓ பொது புள்ளி. இப்ப என்ன பண்றோம், நம்ம போடும்போது செங்கோணம் என்னது? ஏ. இதுல செங்கோணம் என்னது?
பி.
சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அவ்வளவுதான். முக்கோணம்
முக்கோணம்
ஏ ஓ கியூ முக்கோணம். இப்ப இதுல செங்கோணம் ஏ போட்டோம், இதுல செங்கோணம் என்னது? பி. வடிவொத்தவை பி
B
ஓகேவா? எனில் என்ன? எனவே
எனவே
வடிவொத்தவைன்னு வச்சா என்ன போட போறோம்? ஃபர்ஸ்ட் ரெண்டு
A B O equal to O Q by O P equal to A Q by B P.
யாரும் பி கியூனாங்க.
B P.
ஐயோ, ஏ ஓனுடைய மதிப்பு, ஏ ஓனுடைய மதிப்பு எவ்வளவுமா? ஓபியினுடைய மதிப்பு
Equal to
உன்னை எத்தனை பையன்? ஐயோ, O Q O Q தேவையில்லை.
Equal to
ஓ பி நமக்கு ரெண்டு மதிப்பு தேவையில்லை, இப்ப விட்டுடலாம். ஏ கியூ எவ்வளவு சாமி? தெரியாது. பை பிபி னுடைய மதிப்பு எவ்வளவு சாமி? அண்டர்ஸ்டாண்ட்? இப்போ மூணு மதிப்பு தெரிஞ்சு ஒரு மதிப்பு தெரியல, ஈஸியா கண்டுபிடிச்சலாம். மேல இங்க கேன்சல் பண்ண முடியாதா? ஐ பின்னாடி இதுக்கு பின்னாடி பிளஸ் மைனஸ் எதுவும் கிடையாது, இதுக்கு பின்னாடி பிளஸ் மைனஸ் எதுவும் கிடையாது. அதனால ஈக்குவல் இருந்துச்சுன்னா நேர் நேரா என்ன பண்ணலாம்? கேன்சல். ஈக்குவல் இருந்துச்சுன்னா நேர் நேரா ஒரு மூணு. எனக்கு எதனுடைய மதிப்பு தேவை? ஏ கியூ. அப்போ ஏ கியூ மட்டும் இருக்கட்டும், தேவையில்லாத வகுத்தல் மூணு தானே பக்கம் போச்சுன்னா ஒண்ணு கூட ஒன்னை ஏதாவது சரி எந்த ஒரு எண்ணையும் ஒன்னால வகுத்தா மூவஞ்சு அலகு என்னன்னு கொடுத்துக்கிறாங்க. அவ்வளவுதான். கேட்டது பதினைந்து சென்டிமீட்டர் ஈக்குவல் ஏ கியூனாலும் ஒன்று தான், ஏ கியூ ஈக்குவல் பதினஞ்சு சென்டிமீட்டர்னாலும் நாலாவது படத்துல.